Welcome to kalvisaral. நம்ம கல்வி சார்ந்த செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நாம் இந்த வீடியோவில் தற்போது நடைபெறவுள்ள நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தங்களுடைய வாக்குச்சாவடி எங்கு அமைந்துள்ளது அப்படிங்கிறத எவ்வாறு எளிமையாக கண்டறியலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதற்கு நீங்கள் நம்மளுடைய இந்த வீடியோவுக்கு கீழே நம்மளுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம். இது மாதிரியான லிங்க்கை நம்மளுடைய வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்துடைய நம்மளுடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எபிக் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய எபிக் நம்பரை வந்து கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சா கோடையும் கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். இப்போ இதில் இருக்கக்கூடிய கேப்சா கோடு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் லெட்டரில் இருந்ததுன்னா ஸ்மால் லெட்டரில் கொடுங்க, கேபிட்டல் லெட்டர் இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் கொடுங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ அதை கரெக்டாக கொடுத்துட்டு ஷோ ரிசல்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டையினுக்குரிய விவரங்கள் அனைத்தும் வந்துடும். பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த அடையாள அட்டையுடைய பெயர், நேம் யாருடைய நேமில் இருக்குது, அந்த எல்லா டீட்டெயிலும் இதில் வந்துடும். அதே போல் அவங்களுடைய வார்டு எண், அதே போல் ஸ்ட்ரீட் நேம், அவங்களுடைய வாக்குச்சாவடி எண், அது எங்கே அமைஞ்சிருக்கு, வாக்குச்சாவடி உடைய பெயர் எங்கே இருக்குது, அந்த கட்டிடம் எங்கே இருக்குது, போலிங் ஸ்டேஷன் நம்பர்லேருந்து எல்லாமே, வாக்காளர் பதிவுல பாகம் எண் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. Thank you.